நம்ம இந்த வீடியோவில் பயிற்சி 2.5ல் 10வது சம்லேருந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் 1லேருந்து 9 முடிய பார்த்துருப்போம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சம் பாருங்கள். ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் 20 இருக்கைகளும் மொத்தம் 30 வரிசைகளும் உள்ளன. அடுத்தடுத்த ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட 2 இருக்கைகள் கூடுதலாக உள்ளன. கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் ஃபஸ்ட்டு வரிசை, முதல் வரிசையில் வந்து 20 இருக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 30 வரிசை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் 30 வரிசை இருக்குது. முதல் வரிசையில் 20 இருக்கைகள். அடுத்தடுத்த ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட 2 இருக்கைகள் கூடுதலாக உள்ளன. இப்போ முதல் வரிசை 20 இருக்குன்னா அதுக்கடுத்து 22, அடுத்து 24, ரெண்டு ரெண்டாக கூடிட்டு போகும்னு சொல்கிறாங்க. கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு ரெண்டாக கூடுதா? இது வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது. முதல் வரிசையில் 20 இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போது இதுதான் ஏ. டி என்னது கணக்கு பண்ணுவோம்? நமக்கு இதிலிருந்து இதை கழிச்சோம்னா டி வந்து 2. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? மொத்தம் 30 வரிசை இருக்குது. அந்த 30வது வரிசையில் எத்தனை இருக்கை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போது டிஎன் தான் கண்டுபிடிக்கணும். டிஎன் என்னது? இந்த எண்கிற இடத்துல 30. இப்போ ஃபார்முலா நமக்கு தெரியும். டிஎன் வந்து A plus n minus 1 into D. A என்னது? 20 ப்ளஸ் என் மைனஸ் 1, 30 மைனஸ் 1னா நமக்கு 29 இன்ட்டு டி வந்து 2. இப்போ 20 ப்ளஸ் 29 ரெண்டே பெருக்கணும். 9 2 18, மிச்சம் 1, 2 4 1 5. இப்போ நம்ம கூட்டணும்னா 78ன்னு வரும். 30வது வரிசையில் 78 இருக்கை வந்து இருக்கும். அடுத்து பாருங்கள், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த 3 உறுப்புகளின் கூடுதல் 27 மற்றும் அவற்றின் பெருக்கற்பலன் 288 எனில் அந்த 3 உறுப்புகளை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த 3 உறுப்புகளின் கூடுதலை எப்படி எழுதுவோம்? A minus D comma A comma A plus D. 3 உறுப்பு கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த 3 உறுப்பு வந்து A minus D comma A comma A plus டின்னு எடுப்போம். இதே இது கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த 4 உறுப்புகள் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா, 4 உறுப்புகள்னால் A minus 3d comma A minus d comma A plus d comma A plus 3d. இது வந்து 4 உறுப்பு. இதே இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த 3 உறுப்புகள்னால் நம்ம இந்த மாதிரி தான் எடுக்கணும். இப்போது கூடுதல் வந்து 27ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கூட்டுவோமா? A minus d plus A plus A plus d equal to என்ன சொல்லியிருக்காங்க? 27. இப்போ இந்த மைனஸ் டியும் இந்த ப்ளஸ் டியும் கேன்சல் ஆயிரும். நமக்கு இதை கூட்டணும்னா 3ஏன்னு கிடைக்கும். 3a equal to 27. இப்போது ஏ கண்டுபிடிக்கணும்னா இந்த பெருக்கல்ல இருக்க 3 ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தல்ல மாறும். அதை ஏ ஈக்குவல் டு 27/3ன்னு எழுதுவோம். அடித்தோம்னா ஏயோட மதிப்பு 9ன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், அவற்றின் பெருக்கற் பலன் 288ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது A minus d into A into A plus d பெருக்கணும்னா நமக்கு 288ன்னு சொல்லியிருக்காங்க. 288. இங்கே பாருங்கள், A minus d into A plus d, இது A minus b into A plus b. இப்படி இருந்ததுன்னா என்ன formula? A square minus b square. இங்கே ஏங்கிற இடத்துல ஏ இருக்குது, பிங்கிற இடத்துல டி இருக்குது. அப்போ இது எப்படி எழுதுவோம்? A square minus d square into ஏங்கிற இடத்துல நமக்கு என்ன மதிப்பு இருக்குது? 9 ஈக்குவல் டு 288. இப்போது இந்த பெருக்கல்ல இருக்க 9 ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தெல்லாம் மாறும். இப்போ A square minus d square equal to 288 by 9. இப்போ அடித்தோன்னா ஒரு 9 9, 3 9 27, மிச்சம் 1, 2 9 18. அடுத்து பாருங்கள், இங்கே ஏ ஸ்கொயர் இருக்கா? ஏயோட மதிப்பு 9. இப்போ 9 ஸ்கொயர்னால் 81 minus d square equal to 32. இப்போ இந்த 81 ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது ப்ளஸில் இருக்கிறது மைனஸாக மாறும். Minus d square equal to 32 minus 81. இப்போ 81லேருந்து 32 கழிக்கணும். 9 4. இப்போது minus d square equal to minus 49. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிரும். இப்போது டி ஸ்கொயர் வந்து 49னா டி வந்து நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் 7ன்னு கிடைக்கும். அவங்க சம்மில் என்ன கேட்டிருக்காங்க? அந்த 3 உறுப்புகளை காண்க. நமக்கு 3 உறுப்பு என்னது? ஏ மைனஸ் டி, அடுத்து ஏ, அடுத்து ஏ ப்ளஸ் டி. ஏ வந்து நமக்கு 9ன்னு தெரியும். அடுத்து டி வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் 7ன்னு எடுத்துக்கிடுவோம். ஏ வந்து 9, டி வந்து ப்ளஸ் 7னா ஏ மைனஸ் டி 9 மைனஸ் ப்ளஸ் 7னா ஃபஸ்ட்டு இது என்னது 2ன்னு கிடைக்கும். அடுத்து ஏ 9, அடுத்து 9 ப்ளஸ் 7, 2 9 கமா இது வந்து 16, 2 கமா 9 கமா 16ன்னு கிடைக்கும் அந்த மூன்று உறுப்பு. இதே இது டி வந்து நம்ம மைனஸ் 7ன்னு எடுத்தோம் அப்படின்னா ஏ என்னது 9, அடுத்து மைனஸ் டி வந்து மைனஸ் 7, 9 ப்ளஸ் மைனஸ் 7. இப்போ பாருங்கள், 9 மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸு 7, அடுத்து 9, இங்கே வந்து 2, 9 7 கூட்டினா 16 கமா 9 கமா 2. இப்போ டி வந்து ப்ளஸ் 7ன்னு எடுத்தோம்னா நமக்கு மதிப்பு வந்து 2 கமா 9 கமா 16ன்னு கிடைக்கும். இதே இது டி வந்து மைனஸ் 7ன்னு எடுத்தோம்னா 16 கமா 9 கமா 2ன்னு கிடைக்கும். அடுத்த சம் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஆறாவது மற்றும் எட்டாவது உறுப்புகளின் விகிதம் 7:9 எனில் ஒம்போதாவது மற்றும் 13வது உறுப்புகளின் விகிதம் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. 12வது பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஆறாவது மற்றும் எட்டாவது உறுப்புகளின் விகிதம் 7:9. விகிதம்னாலே நமக்கு வகுத்தல்னு தெரியும். ஆறாவதுங்கும்போது இப்போ டி என்னோட ஃபார்முலா வந்து a plus n minus 1 into d. இங்கே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆறாவது உறுப்பு தானே. இப்போ T6 equal to a plus T6ங்கும்போது A plus 6 minus 1னா 5 டின்னு வரும் பை, ஏன்னா விகிதம் சொல்லியிருக்காங்க. ஆறாவது இதுக்கு ஏ ப்ளஸ் 5 டின்னு வரும் பை எட்டாவது உறுப்புனா ஏ ப்ளஸ் 8 மைனஸ் 1 7 டி ஈக்குவல் டு என்ன விகிதம் 7/9. இப்போது குறுக்கு பெருக்கல் பெருக்கலாமா? 9 வச்சு ஏயை பெருக்கினா 9a plus I ஒம்போதா 45 D equal to 7a plus 7 ஏழா 49 டி. ஏன்னா 9 ப்ராக்கெட்குள்ளே ஏ ப்ளஸ் 5 டின்னு போடுவோம் ஈக்குவல் டு 7 இன்ட்டு ப்ராக்கெட்குள்ளே ஏ ப்ளஸ் 7 டி. இப்போது 9ஐயும் ஏ பெருக்குனா 9a plus 9ஐயும் 5ஐயும் பெருக்குனா 45, அடுத்து டி ஈக்குவல் டு 7ஐயும் ஏ பெருக்குனா 7a plus 7 ஏழா 49 டி. இப்போது ஏயை ஒரு சைடு கொண்டு வந்துடும். 9a minus 7a equal to 49 D. இந்த ப்ளஸ் 45 இங்கிட்டு வரும்போது மைனஸ் 45 டி. இப்போ 2a equal to 4d.
இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் ரெண்டால் வகுக்கலாமா? அப்போது ஏ ஈக்குவல் டு நமக்கு 2 டின்னு கிடைக்கும். அடுத்து சம்மில் என்ன கேட்டிருக்காங்க? 9வது மற்றும் 13வது உறுப்புகளின் விகிதம். 9னா இங்கே T9. அப்போது ஏ ப்ளஸ் 9 மைனஸ் 1னா 8d விகிதம்ங்கிறதுனால இந்த சிம்பிள் போடுறோம். அடுத்து 13வது உறுப்பு T13ங்கும்போது ஏ ப்ளஸ் 12 டின்னு வரும். நமக்கு ஏக்கு வந்து 2 டின்னு தெரியுமா? இப்போ ஏக்கு பதிலாக 2 டின்னு போடுறோம். ப்ளஸ் 8d is to ஏக்கு பதிலாக 2d plus 12d. இப்போ இது வந்து 10d is to 2டியும் 12டியும் கூட்டுனா நமக்கு 14d. இப்போ இந்த டியும் இந்த டியும் கேன்சல் ஆயிரும். அடுத்து இதை ரெண்டால் வகுக்கலாமா? அப்போ 5:7ன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் வந்து 5:7. அடுத்து 13வது சம் பாருங்கள். ஒரு குளிர்காலத்தில் திங்கள்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை ஊட்டியின் வெப்பநிலை கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன. கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டாங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. கூட்டுத்தொடர் வரிசைனா ஃபஸ்ட்டு வந்து ஏனா அடுத்து ஏ ப்ளஸ் டி, அடுத்து A plus 2D, A plus 3D, A plus 4D. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? திங்கள் முதல் புதன்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் 0 டிகிரி செல்சியஸ். இப்போ திங்கள்லேருந்து புதன் இதை கூட்டுனா நமக்கு 0 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. A plus A plus D plus A plus 2D வந்து நமக்கு 0 டிகிரி செல்சியஸ். மற்றும் புதன் முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் 18 டிகிரி செல்சியஸ். புதன்லேருந்து வெள்ளி வரைக்கும் கூட்டுனா நமக்கு 18 degree Celsius. A plus 2D plus A plus 3D plus A plus 4D வந்து நமக்கு 18 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், 18 டிகிரி செல்சியஸ் எனில் 5 நாட்களின் வெப்பநிலையை காண்க. இப்போ ஒவ்வொரு நாளுக்கும் என்னென்ன வெப்பநிலைன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிடுவோம், திங்கள் டு புதன் வரைக்கும். இப்போது ஏ ஏ ஏ இதை கூட்டணும்னா 3A plus டியையும் 2டியும் கூட்டுனா நமக்கு 3டின்னு வரும், 0. அடுத்து பாருங்கள், இதில் 3 பொதுவாக வெளியில் எடுக்கலாமா? எடுத்தோம்னா A plus D equal to 0ன்னு வரும். அப்போ இங்கே பெருக்கல்ல இருக்கிறது இங்கிட்டு போகும்போது வகுத்தல்லாம் மாறும். அப்போ நமக்கு ஏ ப்ளஸ் டி வந்து 0ன்னு கிடைக்கும். இப்போ ஏ ஈக்குவல் டு இந்த ப்ளஸ் டி ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு போனால் மைனஸ் டின்னு வரும். ஏயோட மதிப்பு மைனஸ் டின்னு கிடச்சிருச்சு. அடுத்து பாருங்கள், புதன்லேருந்து வெள்ளி வரைக்கும் கூட்டுனா 18 டிகிரி செல்சியஸ்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஏயோட மதிப்பு மைனஸ் டின்னு கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு இதை கூட்டுவோமா? ஏயை 3 இடத்துல ஏ இருக்குது. அப்போ 3a plus D பாருங்கள், இங்கே 2d 3dனா 5d, அடுத்து 5ஐயும் 4ஐயும் கூட்டுனா 9d. 3a plus 9d equal to எவ்வளோ சொல்லிட்டாங்க? 18 டிகிரி செல்சியஸ். இங்கே ஏக்கு பதிலாக மைனஸ் டின்னு போடலாமா? 3 into minus D plus 9d equal to 18. 3 into minus D minus 3d plus 9d equal to 18. இப்போ நம்ம கழிச்சோம்னா 6d equal to 18ன்னு கிடைக்கும். டியோட மதிப்பு தான் தேவை. இப்போ 6 பெருக்கல்ல இருக்க 6 ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தல்ல மாறும். 18/6 நமக்கு டியோட மதிப்பு 3ன்னு கிடைக்கும். ஏ என்ன கிடச்சிருச்சு? Minus D. அப்போ மைனஸ் டிங்கிற இடத்துல நமக்கு டிக்கு பதிலாக 3 போடுவோமா? அப்போ ஏயோட மதிப்பு மைனஸ் 3, டியோட மதிப்பு 3. இப்போ 5 நாளோட வெப்பநிலை கேட்டிருக்காங்க. இப்போ திங்களுக்கு என்னது இருக்குது? ஏ இருக்குது. திங்களுக்கு வந்து ஏனா ஏயோட மதிப்பு மைனஸ் 3 டிகிரி செல்சியஸ். அடுத்து செவ்வாய்க்கிழமைக்கு வந்து ஏ ப்ளஸ் டி, ஏக்கு என்னது? மைனஸ் 3, அடுத்து டி வந்து ப்ளஸ் 3. இப்போ நமக்கு 0 டிகிரி செல்சியஸ்ன்னு கிடைக்கும். அடுத்து புதன்கிழமை பாருங்கள், ஏ ப்ளஸ் 2d, ஏ வந்து மைனஸ் 3 ப்ளஸ் 2d, டியோட மதிப்பு 3, 2 3 6, நமக்கு ப்ளஸ் 3 டிகிரி செல்சியஸ்ன்னு கிடைக்கும். அடுத்து வியாழக்கிழமை வந்து ஏ ப்ளஸ் 3d, ஏ வந்து என்னது? மைனஸ் 3 ப்ளஸ் 3டிங்கும்போது 3 3 9, நமக்கு ப்ளஸ் 6 டிகிரி செல்சியஸ். அடுத்து வெள்ளிக்கிழமைங்கும்போது மைனஸ் 3 ப்ளஸ் 4 3 12, நமக்கு 9 டிகிரி செல்சியஸ்ன்னு கிடைக்கும். சம்மில் என்ன கொடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபார்முலாலாம் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கூட்டுத்தொடர் வரிசைனாலே நமக்கு என்ன வரிசையில் இருக்குன்னு தெரியும். A comma A plus D comma A plus 2d கமான்னு போய்கிட்டே இருக்கும். அப்போங்கும்போது புரிஞ்சு பாருங்கள் சம்மை. அடுத்த சம் பாருங்கள். பிரியா தனது முதல் மாத வருமானமாக ரூபாய் 15,000 ஈட்டுகிறார். அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அவரது மாத வருமானம் ரூபாய் 1500 உயர்கிறது. அவளுடைய மாத செலவு ரூபாய் 13,000 மற்றும் அவளது மாதாந்திர செலவு ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 900 உயர்கிறது. பிரியாவின் மாதாந்திர சேமிப்பு ரூபாய் 20,000 அடைய எவ்வளவு காலம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதிடுவோம்.
முதல் மாத வருமானம் வந்து 15,000 ரூபாய். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அவரது மாத வருமானம் 1500 உயர்கிறது. இப்போது 2025 இந்த வருஷத்தில் மொதல் மாதம் வந்து 15,000 வாங்குறாங்கன்னா 2026இல் இந்த 15,000தோட 1500 கூட வாங்குவாங்க. 1500 கூட்டணும். கூட்டுனா அவங்க 2026இல் வருமானம் வந்து 16,500. அடுத்து பாருங்க, அவளுடைய மாத செலவு 13,000 மற்றும் அவளது மாதாந்திர செலவு ஒவ்வொரு ஆண்டும் 900 உயர்கிறது. இப்போ 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கும்போது செலவு வந்து 13,000. அப்போது வருமானம் 15,000, செலவு 13,000னா சேமிப்பு இதிலிருந்து இதை கழிக்கும்போது 2,000 ரூபாய். இப்போ முதல் வருஷம் வந்து முதல் வருடம் வந்து சேமிப்பு வந்து 2,000 ரூபாய். அடுத்து பாருங்க, அதுக்கு அடுத்த வருஷம் இப்போ 2025இல் 15,000 சம்பளம் வாங்கி 13,000 ரூபா செலவு பண்ணாங்கன்னா சேமிப்பு வந்து 2,000. இதே இது 2026இல் கணக்கு பண்ணும்போது இந்த மொதல் டைம் வாங்கினதோட 1,500 ரூபா கூட வாங்குவாங்க. அப்போ வருமானம் வந்து 16,500. அதே மாதிரி செலவும் வருஷம் வருஷம் 900 ரூபா கூடுது. மொதல் செலவு வந்து 13,000, இதோட 900 ரூபா அதிகமாக அடுத்த வருஷம் செலவாகுது. இப்போ ரெண்டே கூட்டமாக 0 0 9, 13,900 ரூபா செலவாகுது. அப்போங்கும்போது இதை கழிப்போம். வருமானத்திலேருந்து செலவை கழிச்சிட்டோம்னா நமக்கு சேமிப்பு கிடச்சிரும். 0 0 இங்கே வந்து 5 15, 15லேருந்து 9 போச்சுன்னா 6, அடுத்து 5லேருந்து 3 போச்சுன்னா 2. இப்போ பாருங்கள், முதல் வருடத்தில் வந்து 2,000 ரூபாய் சேமிப்பு, அடுத்த வருஷத்தில் 2,600ன்னு போகுது. அப்படியே 600 600 கூடும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு வட்டமும் வருமானம் 1,500 கூடும்போது செலவு 900 ரூபாயும் கூடுது. இப்போ இதோட வித்தியாசம் வந்து நமக்கு என்னது, 600 ரூபா வரும். அப்போது மாதம் வருஷம் வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் வருஷம் அவங்களுக்கு வந்து சேமிப்பு வந்து 600 600 கூடும். அவங்களுக்கு வந்து 20,000 அடைய எவ்வளவு காலம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. மொதல் வருஷம் வந்து 2,000, அதுக்கடுத்த வருஷம் 2,600ன்னு போய்க்கிட்டே அவங்க சேமிப்பு வந்து 20,000 வர்றதுக்கு எவ்வளோ வருடம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கடைசி வந்து எள்ளு வந்து 20,000 ஆகுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு கேட்டிருக்காங்க.
பாருங்கள், ஏ வந்து 2000, டி வந்து 600, கடைசி உறுப்பு வந்து என்னது இருக்குது, இங்கே வந்து 20,000 கொடுத்துட்டாங்க. இப்போ இது வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது, அதாவது என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். ஃபார்முலா தெரியும்ல, n equal to L minus A divided by D plus 1. L என்னது 20,000, மைனஸ் ஏ என்னது 2000, டிவைடட் பை டி என்னது 600 ப்ளஸ் 1. 20,000த்துலேருந்து 2000 கழிச்சா நமக்கு 18,000 டிவைடட் பை 600 ப்ளஸ் 1, 2 0 2 0 கேன்சல் ஆயிரும். ஓர் ஆறு ஆறு, மூவாறா 18, 0. இப்போ 30 ப்ளஸ் 1 நமக்கு 31. இப்போது எண் வந்து 31. அவங்களுக்கு வந்து 20,000 ஒவ்வொரு மாதமும் சேமிப்பு வரணும்னா 31வது வருடம் வந்து ஆகும். இப்போ ஆன்சர் வந்து 31 வருடங்கள். நம்ம இந்த சம்மை இந்த ஃபார்முலாலையும் போடலாம். அப்படி இல்லாட்டி TN equal to A plus N minus 1 into டிங்கிற ஃபார்முலாலையும் போடலாம். இப்போ டிஎன் நமக்கு என்னது 20,000 ஈக்குவல் டு ஏ என்னது 2000 ப்ளஸ் இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும் n minus 1 into D வந்து 600. இப்போ 20,000 இந்த ப்ளஸ் 2000 ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது மைனஸ் 2000. இப்போ 20,000த்துலேருந்து 2000 கழிச்சா 18,000 கிடைக்கும். ஈக்குவல் டு n minus 1 into 600. இப்போ பாருங்கள், 18,000 இந்த 600 பெருக்கல்ல இருக்க 600 ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது வகுத்தெல்லாம் மாறும். ஈக்குவல் டு n minus 1. 2 0க்கு 2 0 கேன்சல் ஆயிரும். ஓர் ஆறு ஆறு, மூவாறா 18, 0. 30 ஈக்குவல் டு n minus 1. அடுத்து இந்த மைனஸ் 1 ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் 1ஆக மாறும். அப்போ 30 ப்ளஸ் 1 31ன்னு வரும். அப்போது என் வந்து 31. அப்போது 31வது வருடத்தில் அவங்களோட மாத சேமிப்பு வந்து 20,000 வரும். சம்மில் என்ன கொடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஃபார்முலாலாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஃபார்முலாலாம் நல்லா தெரிஞ்சாதான் நமக்கு சம்மு வந்து ஈஸியாக போட முடியும்.